குருவாழ்க, குருவே துணை. ஜோதிடக்கலை எவ்வளோ ஒரு அற்புதமான கலையோ அதே மாதிரி தான் நம்ம பஞ்சபட்சி கலையும் ஒரு அற்புதமான தெய்வீக கலை. சித்தர்களால் மறைக்கப்பட்ட அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அதை நம்ம ஒரு அதை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். ரொம்ப அற்புதமான விஷயம்லாம் அதை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். இன்னும் பார்த்தோம்னாக்கா அது மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, மக்களுக்கு இன்னும் சரியாக போய் சேரலை. ஏன் சிறந்த ஜோதிடர்களாலும் இன்னும் அதை சரியாக அறியாமல் இருக்கிறாங்க. அதனால் இது மக்களுக்கு ஜோதிடர்களும் கண்டிப்பாக இந்த கலையை தெரிந்து கொள்வது மிக மிக சிறப்பு. இந்த பஞ்சபட்சின்னு ஒவ்வொரு செயலும் பார்த்தோன்னா ரொம்ப வியப்பாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். பஞ்சபட்சின்னு என்ன? வள்ளூர், ஆந்தை, காகம் காகம் மயில், ஆந்தை, இப்படியா ஐந்து பறவைகளும் ஐந்து பஞ்சபூதத்துக்கும் சமம். ஐந்தும் அதாவது தெய்வ சேவை செய்ய வேண்டிய பறவைகள். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதத்துக்கு சமமான தான் வேலைகளை இந்த பஞ்சபட்சி செய்கிறது. ஒரு செயல் நடக்க வேண்டுமென்றால் நமக்கு தெய்வத்தோட துணை வேண்டும். அதே போல் தான் நமக்கு பஞ்சபட்சி துணை இருந்தாலே போதும். இதோடைய விய செயல் ஒவ்வொன்றும் பார்த்தா ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் நமக்கு ரொம்ப அற்புதமாகவும் இருக்கும். நமக்கு இந்த தீய சக்திகள் நமக்கு அனைத்து செயல்களையும் செய்ய விடாமல் தடுத்துவிடும், முடக்கிவிடும், ஆர்வத்தை குறைச்சிவிடும். அதையெல்லாம் நீக்கி இந்த பஞ்சபட்சி நமக்கு தடைகளை நீக்கி அனைத்திலையும் வெற்றி பெற செய்து ஒரு ஆச்சரியமூட்டும் வியப்பூட்டுவாக செய்யும். இந்த பஞ்சபட்சி நேரத்தை வைத்து நாம் அந்த தெய்வத்துடன் நேரடியாக நம்ம பேசலாம். பஞ்சபட்சி மூலமாக தெய்வத்திலே நேரடியாக அந்த பஞ்சபட்சி நேரம், அதாவது அரசு, ஊன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிறப்பான நேரம், இந்த இரண்டு நேரம். இந்த நேரத்தில் நாம் தெய்வத்துடை நாம் நினைக்கும் தெய்வத்துடனும் நேரடியாக பட்சி கனெக்ஷன் கொடுத்து பேச வைக்கும். நம்முடைய கோரிக்கை, செயல் அனைத்தையும் செய்ய இது ஏதுவாக இருக்கிறது. நாம் தெரிந்து கொண்ட இந்த பஞ்சபட்சியை ஒரு தியானம் மூலம், எப்படி ஒரு தியானம் மூலம் ஆழ்ந்த மன சிந்தனை பயன்படுத்தி நாம் வெற்றி பெறலாம். இதுக்கு ஆழ்ந்த தியானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தெரி இந்த கலையை நாம் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையில் பொருள் பொருளாதார வெற்றி, வாழ்க்கையில் வெற்றி, சாதனையாளர் வெற்றி, அரசியலில் வெற்றி, இப்படி பல பல சாதனைகளை படைத்து நாம் முன்னேற முடியும்.
பஞ்சபட்சியின் செயல் பார்த்தோம்னாக்கா அரசு, ஊன், நடை, துயில், சாவு, இது ஐந்தும் ஐந்து, அதாவது ஜாமம். பகலில் ஐந்து ஜாமம், இரவில் ஐந்து ஜாமம் வரும். இந்த ஐந்து ஜாமத்தில் ஐந்து பறவைகளும் ஒவ்வொரு வேலை செய்யும். இந்த அரசு ஊன் சமயத்தில் தான் நாம் ஒரு காரியத்தை செய்யும்போது ஒரு வேலைக்கு போகிறோம்னா அந்த வேலை அங்கேருந்து புறப்படலாம், அல்லது அந்த நேரத்தில் அங்கே போய் செயல்படலாம். நமக்கு எப்படி செட் ஆகிறதோ அதை போல் பயன்படுத்தி கொண்டு கொண்டால் நாம் கா காரியம் நிச்சயம் வெற்றி, தடையில்லாத வெற்றி வெற்றி கிடைக்கும். அதாவது ஒரு நாளுக்கு ஐந்து ஜாமம் போது உங்கள் ஊரில் சூரிய உதயம் எத்தனை மணிக்கு ஆகிறது பாருங்கள். அதிலேருந்து இரண்டு மணி நேரம் ஒரு ஜாமம், அடுத்து இரண்டு மணி நேரம் ஒரு ஜாமம், இப்படியாக ஐந்து ஜாமம் பகலில், இரவு ஐந்து ஜாமம் வரும். இந்த ஐந்து ஜாமத்தில் நீங்கள் பஞ்சாங்கத்தில் பாருங்கள். அந்த அரசு ஊன், அரசு ஊன், நடை, துயில், சாவு என்ற டைம் வரும். அதில் அரசு ஊன் டைம் பார்த்து நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு அது புரியவில்லை என்றால் என்னிடம் கேளுங்கள். நான் பஞ்சபட்சியோட டைம், டைம் டேபிள், அதோடைய மந்திரம் எல்லாமே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என்னுடைய phone number double eight two double five three two zero double eight. மீண்டும் சொல்கிறேன், double eight two double five three two zero double eight. Phone number phone பண்ணுங்கள். பஞ்சபட்சியை பற்றி உங்களுக்கு அந்த டைம் டேபிள் சொல்லுகிறேன், மந்திரமும் சொல்லித் தருகிறேன், உங்கள் பட்சி என்ன என்று அதையும் சொல்லுகிறேன். நீங்கள் அதை கேட்டு பயனற்று நீங்கள் ரொம்ப சிறப்பாக வாழ்க்கையில் அனைத்தையும் சாதித்து வெற்றி பெறலாம். தின தியானம் செய்யும்போது ஒரு சில பூஜை பொருட்கள் வைக்க வேண்டும். பட்சிக்கு எந்த நேரம் செய்ய வேண்டும், அது எவ்வாறு செய்ய வேண்டும், என்னென்ன பூஜை பொருள் வைக்க வேண்டும் அனைத்தையும் நான் விளக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன், விரிவாக சொல்லுகிறேன். ஒவ்வொரு பதிலும் நான் ஒவ்வொன்றும் சொல்லுகிறேன். கேட்டு பயன்பெற்று நன்மை அடைங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.